அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 5/5/2024 சித்திரை மாதத்தின் 22ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை பிரதோஷம். இந்த பிரதோஷ நாள்ல அக்னி நட்சத்திரத்துல வரக்கூடிய இந்த பிரதோஷ நாள்ல காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல அல்லது பிரதோஷ நேரமான மாலை 4:30ல இருந்து 7 மணிக்குள்ள இந்த ஒரு தீபத்தை உங்க வீட்டு பூஜை அறையில வாராஹி தேவி முன்னாடி ஏத்தி வச்சு இந்த ஒரு பொருளை நீங்க தண்ணீர்ல போட்டு வாராஹி தேவி முன்னாடி வச்சிருங்க. அக்னி நட்சத்திர நாள்ல தண்ணீர்ல தினமும் போட வேண்டிய பொருள் என்ன, நீங்க செய்ய வேண்டிய சிறப்பு தாந்திரிகம் என்னன்னு நான் தொடர்ந்து பதிவு செய்ய இருக்கிறேன். நமது சேனலை இப்பதான் நீங்க முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் சும்மா உட்காந்துருந்தோம்னா முதல்ல யோசிக்கிறது என்னன்னா, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும்தான் கஷ்டமா, எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க உலகத்துல, என் கூட பிறந்தவங்க நல்லா இருக்காங்க, பக்கத்து வீட்டில் உள்ளவங்க நல்லா இருக்காங்க, எய்த்த வீட்டில் உள்ளவங்க நல்லா இருக்காங்க, எனக்கு மட்டும்தான் கஷ்டம், எனக்கு புருஷனால கஷ்டம், பிள்ளையால கஷ்டம், சொந்தக்காரங்களால கஷ்டம், பண ரீதியா கஷ்டம், உடல் ரீதியா ஆரோக்கியமும் சரியில்லை, இதை மாதிரி நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனா அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, உலகத்திலே தான் மட்டும்தான், நம்ம மட்டும்தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னு யோசிப்பாங்க. அந்த மன நிம்மதி இல்லாத ஒரு எண்ணங்கள் இதெல்லாம் சரியாகணும்னா அதற்கு வழிபாட்டு முறைகளும் பூஜை முறைகளும் தாங்க கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுக்கும். ஒருத்தட்ட போய் நம்ம சொல்லும் போது ஆறுதலான வார்த்தைகள் நம்மளை ரொம்ப நாள் காப்பாத்தாது. அந்த நிமிஷத்துக்கு வேணா அது ஆறுதலா இருக்குமே தவிர, நீங்க கடவுளுடைய பாதங்களை பற்றினால் மட்டும்தான் உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். அதுலயும் ஒரு தரப்பு இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் எவ்வளோ சாமி கும்பிட்டாலும் எனக்கு ஒன்றும் நடக்காதுப்பா, நான் எவ்வளோ பரிகாரம் செஞ்சுட்டேன், எவ்வளோ வேண்டுதல் வச்சுட்டேன், எத்தனை கோயிலுக்கு போயிட்டேன், எத்தனை தடவை நான் மொட்டை அடிச்சுக்கிட்டேன், எத்தனை பிரார்த்தனை பண்ணேன், எனக்கு ஒன்றும் நடக்காது அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கும் நான் என்ன சொல்ல விரும்புறேன் பார்த்தீங்கன்னா, நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன், கர்ம வினையின் பாதிப்பு. ஐயோ நமக்கு ஒன்றும் நடக்கலையேன்னு நினைக்காதீங்க. உங்க கர்ம வினையெல்லாம் குறைஞ்சிட்டு வருது. அதுக்கப்புறம் நீங்க ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு பாருங்க, சொடக்கு போடுற நேரத்துல நடக்கும். அதுக்கு பேரு தான் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடிக்கிட்டே வரும் உங்களுக்கு. ஜாதக ரீதியா ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் நீங்க தொடர்ந்து செய்யக்கூடிய வழிபாடுகள் அந்த தோஷத்தின் வீரியத்தையும் குறைக்கும். அதுவும் அக்னி நட்சத்திர நாட்கள்ல தவறாம தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. பூஜையில ஒரு கிண்ணத்துல தண்ணீர் ஊற்றி கொஞ்சமா வெட்டி வேர் போட்டு வைங்க. அது மாதிரி உங்க படுக்கை அறையிலையும் வைக்கலாம், ஹால்லையும் வைக்கலாம். அக்னி நட்சத்திரத்தோட இரண்டாவது நாள் தவறாம வச்சுட்டு மறுநாள் வந்து அந்த தண்ணீரை வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. அந்த வெட்டி வேரை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. ஒரு தீபம் ஏற்ற சொன்னேன் இல்லையா, அந்த தீபம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தட்டுல அரிசி பரப்பி ஒரே ஒரு அகல் விளக்கு வச்சு அதுக்குள்ள தேங்காய் எண்ணெய் ஊற்றி வெட்டி வேரை நல்லா பொடுசா கட் பண்ணி போட்டுக்கோங்க. இல்ல விளக்கு திரியோட பஞ்சு திரி திரிக்க போறீங்க அப்படின்னா பஞ்சு திரியோட நடுவுல வெட்டி வேரை வச்சு நல்லா திரி போல திரிச்சிட்டு அந்த வெட்டி வேர் தீபத்தை ஏத்தி வைங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல ஏத்தி வைங்க. பிரசாதமா உங்களுக்கு என்ன சாத்தியமோ அதை வாராஹி தேவி முன்னாடி வச்சு உங்க வழிபாடுகளை செய்யுங்க.
நிச்சயமாக சூரிய பகவானின் அருளாலும் வாராகி தேவியின் அருளாலும் நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். அக்னி நட்சத்திர நாட்கள்ல சூரியனுக்கு பலமான சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நாட்கள்ல நம்ம சூரிய பகவானை நினைச்சு சூரிய பகவானுக்குரிய சில முக்கியமான தாந்திரிக முறைகளை கையாண்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிறது வராது. நீங்க உட்கார்ந்து குழம்ப வேண்டிய ஒரு நிலை வராது. நல்ல வேலை கிடைக்கும். சூரிய பகவானை வழிபட்டா நமக்கு தெரியும் இல்லையா, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல ஊதியம் கிடைக்கும், நல்ல மன வாழ்க்கை அமையும்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த அக்னி நட்சத்திர நாட்களை தவற விடாதீங்க. நான் சொல்லக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.